இப்ப இருக்கிறவனை தான் கொள்ளணும் அண்ணன் திருந்து இது என்ன பண்ணுவோம் தெரியுமா படி படிச்சுரு படிச்சுடு படிச்சுட்டேன் வேலை ஏன் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி இருநூறு வேலைக்கு பதினூனு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிக்கிறான்டா இப்ப என்ன தெரியுமா டா போராட வாசி மேனு கோபிரி அதுக்கும் தான் நிக்க வேண்டியது இந்த பிரபாரமாகக்கேசாமி வாரிசு தனியார் முதலாளிக்கு மூணு கோடி ரூபா கட்டு படிச்சு வெளியில் ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன் கிட்னி எடுத்து நீ ஈர சட்னி சட்னியாக்கிட்டு போவோம் தெடாம் தெடாம் அப்ப அப்ப நீ நுட்பமா விளங்கினோம்